வணக்கம். நெருப்பு தமிழன். touristfamily திரைப்படம். ஒரு காலத்தில் திரைப்படம் என்பது தமிழ் சமூகத்தினுடைய ஒரு பெரிய வரலாற்று பாடமாக இருந்தது. மீண்டும் இதை நிரூபித்துள்ளது touristfamily. 24 வயது Abishan என்கின்ற ஒரு இளைஞன், அவன்தான் இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர். இதுவரையில் எந்த ஒரு திரைப்படத்தையும் இயக்கியதில்லை. யுவராஜ் அப்படிங்கிற ஒரு தயாரிப்பாளர் இதற்கு முன் வந்திருக்கிறார். sasikumar, simran போன்றவர்களெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. அதிகமான சின்ன குழந்தைகளாக புதிய கதாபாத்திரங்களை இந்த திரைப்படத்தில் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. ஈழத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, அங்கே இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனை, போர்க்காலத்தில் வந்தவங்க இருக்கட்டும், இருந்தாலும் இன்றைய காலங்கள்லையும் வர்றாங்களே, அங்கே இருக்கக்கூடிய விலைவாசியினுடைய உயர்வு, இதை பொறுத்தெல்லாம் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு படம். இந்த திரைப்படத்தை அப்படியே மையமாக கொண்டு தமிழகத்தில் இவர்களினுடைய வாழ்க்கை நடைமுறை எப்படி இருக்குது, தமிழகத்தில் இருக்கக்கூடியவங்க எப்படி இவங்களை அரவணைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் கதை. அருமையான திரைப்படம், அற்புதமான ஒரு படம். படமல்ல பாடம்.